அம்மா, இதுக்கு தண்ணிலாம் விடுமா? அப்பா, அப்பா, இதுக்கு தள்ளுப்பா தள்ளுப்பா.
பாத்தா தள்ளுடா.
ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, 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 எட்நூறு.
பாரு ஒண்ணு
இங்க பாருங்கம்மா, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு.
அண்ணன் யாருக்கும் குறைக்காதுங்கப்பா. யாருக்கும் ஒண்ணு வேற போட்டவங்க
அப்பா கையில கொடுத்தா காசு.
அவர் கவுந்துருக்கிறாரு.
அப்பா கையில கையில
ஜேம்ஸ்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, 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 எட்நூறு. கையில கொடுத்தா காசை. தள்ளின்னு கொடுக்குறது கிள்ளின்னு கொடுக்குறதுலாம் இல்ல இங்க. இப்பயே சொல்லிடுறேன் உங்க கையில.
அப்பா என்னக்கா என்ன பண்ண இந்த முள்ளு பாரு.
யாருக்கும் ஒரு ரூபாய் கூட தள்ள.
என்ன பண்ணிட்டேப்பா? அட ஓரம் போ தள்ளு. அப்ப எப்படி நான் தூக்க முடியும்?
கொண்டா காசு எழுதிட்டாச்சு.
எடுத்துன்னு வரேம்மா, எடுத்துன்னு வர. ஆமா, நம்ம
கொடுத்துற பின்னால் தான் ஏலம் முடியும்.
ஏய் காசு
ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி நூறு, இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, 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 எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு. சுரேஷ் அண்ணன்.
தங்க
ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, மூணு பேர், நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு. எடுமா கையில கொடு காசு.
இவ்வளவு நேரம் கடமா விட்டுங்க, இவ்வளவு நேரம் கையில தானே வாங்குங்க.
இந்தாப்பா.
ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரத்தி எட்நூறு. நூறு ரூபாய் கம்மியாக கொடுங்க காசு. நூறு ரூபாய் அரை கம்மியாக கொடுங்க.
மீன் காசு கொடுத்தாச்சா?
இல்லை இல்லைம்மா. இந்த பொண்ணு கொடுத்துச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இப்ப எடுத்துச்சேன். ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு,
தரேன் வா, இன்னொரு ஆள் எடுத்துன்னு தரேன்.
ஆயிரத்தி ஐநூறு. எனக்கு தப்பா இருக்கு.
ஆ ஆமா ஆமா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு, இரநூறு, முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, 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 நானூறு. எடு, கையில கொடு, காசு கொடு, கையில கொடு, கொடு கொடு, எடு.
ஐயா
எவ்வளோ நேரம் ஒரு நூறு ரூபாய்க்கெல்லாமா பாப்பீங்க?
ஒரு நூறுரூவா கொடு, நான் தெரியுமா? நூறுரூவா கொடு, போவாது.
ஆயிரத்தி நானூறு. பாக்குறாங்க மீன். என்ன பார்க்க சொல்றேன்? எடுத்து போடு
ஏய், ஆளு கூப்பிடு, என்னடா இருடா.
போடு போடு போடு
மீன் என்ன இருக்குடா, அப்படியே நான் தூக்கி போறேன்.
போடு. ஆயிரத்தி நானூறு. அம்மா இருமா விடுறேன். ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், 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 ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் மீன் எடுத்து எடுக்காத ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கினாங்க. போடா.
எடுப்பா ரெண்டாயிரத்தி இரநூறு.
நூறுரூவா கொடு. அதெல்லாம் ஒத்துக்க மாட்டான். ஆ வரேன்டா.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, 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 ரெண்டாயிரத்தி நானூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு. அவனை கேளு, என்ன பேர் மீனா விட்டானு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நூறு ரூபா ரெண்டாயிரம் போச்சு. அது கொடுத்தாங்க கையிலேயே.
ஜேம்ஸ்.
என்ன பண்றீங்க? பூசாமா மீன் ஐஸ் ஐஸ் வாசல்.
யூடியூப்ல
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு.
ரொம்ப நாளாக தான்க்கா எடுத்துன்னுக்குறோம். ரொம்ப நாளாக எடுத்துன்னுக்குறோம்.
சுரேஷ் அண்ணா.
என்ன என்ன இது வரும்?
யூடியூப்ல விட்டுனேக்கிறோம்ல, கார்த்திக் அம்மா ஃபிஷ்ஷுன்னு வரும்.
நேம் என்ன வரும்?
பசங்களா எடுத்துப்போம்.
இந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் அந்த இது வந்து யூடியூப் பக்கம் போய் போறதில்ல.
இது என்னக்கா, இது தப்பான விஷயம். இது மீன்.
இல்ல, அந்த சைடா போறதில்ல, பாக்குறது இல்லைன்ற.
ஆ, நீங்க கேட்டதுக்கு பார்க்க.
சின்ன குட்டி தான் போவேன், சின்ன குட்டி போவாது.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, இரநூறு, இரநூறு, முந்நூறு, முந்நூறு, நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு,
இதுதான் பிரச்சனையாகவே இருக்குது அந்த இன்ஸ்டா ஃபேஸ்.
இதுல வந்து அதுல வந்துருது இல்ல அப்படியே.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி. என்ன இவ்வளோ பெரிய மீனை விலை கேட்க மாட்டேன்றீங்க?
ஆ ஆ.
ரெண்டாயிரத்தி அறுநூறு, அறுநூறு, எழுநூறு, எழுநூறு, எட்நூறு, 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 ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், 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 தொள்ளாயிரம்.
அது ஏழாயிரம் இல்லை, பத்தாயிரம் போச்சு.
ஓடியாப்பா, துட்டை கையில கொடு. மூணாயிரத்து மூணாயிரம் கொடுத்து நூறு வாங்கிக்கப்பா.
நீ கூட கேளு ஒரு வேலை.
ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ரெண்டு பேர் தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரம்.
ரெண்டு பேரும் தொள்ளாயிரம்.
எடுமா காசு கொடுமாமா. அப்படி தூக்கி அண்ணன் போடக்கூடாது. அவர் வாழை ரெண்டாயிரம்.
ஆ, இரநூறு எக்ஸ்ட்ரா வா.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சரி நீ அப்படியே.
நான் மறந்துடுவேன்.
ஆயிரத்தி எட்டு ரூபா போச்சு.